மனைவிக்கும் மரியாதை சிறுகதை. பதற்றமாக வாயிலையே பார்த்துக் கொண்டிருந்தாள் மோகனா. அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அவள் எதிர்பார்த்திருந்த நிகில் சாரின் தலை தென்படவே சட்டென்று எதிலிருந்தோ விடுதலை கிடைத்தது போலிருந்தது. சாரி டீச்சர், டிராபிக்ல கொஞ்சம் லேட்டாயிடுச்சு என்றவரின் காரணத்தை காது கொடுத்துக் கேட்க அவளுக்கு பொறுமையில்லை. பரவாயில்லை சார் என்று ஒப்புக்கு சொல்லி அலுவலகத்தில் இருந்த அலுவலரிடம் நிகிலின் வருகையை அறிவித்தாள் மோகனா. இருவரையும் அமரச் சொன்ன அலுவலர் இரண்டொரு பதிவேடுகளில் இருவரிடமும் பல கையெழுத்துக்களை வாங்கினார். அந்த அலுவலகத்துக்கு வந்திருந்த இருவேறு ஆசிரியர்களிடம் சாட்சி கையொப்பம் வாங்கப்பட்டது. அனைத்து நடைமுறைகளும் முடிந்தது. இன்னும் 2 நாட்களில் உங்க வங்கிக் கணக்குல பணம் விழுந்துடும் டீச்சர் என்றார் அந்த அலுவலர். நன்றி சொல்லி மோகனாவும் நிகிலும் வெளியேறினர். என் அவசரத்தை புரிஞ்சுக்கிட்டு கூப்பிட்டதும் வந்து முடிச்சுக் கொடுத்ததற்கு நன்றி சார் என்றாள் மோகனா. என்ன டீச்சர், ஆசிரியர் கூட்டுறவு சங்கத்துல எனக்கு நீங்க பிணை. உங்களுக்கு நான் பிணை. என் அவசரத்துக்கு நீங்க கடன் வாங்க வந்தீங்க. இப்போ உங்க அவசரத்துக்கு நான் கடன் வாங்க வந்திருக்கேன். அவ்வளவு தானே, இதுக்கு எதுக்கு நன்றி எல்லாம்? ஆமா, அப்பாவுக்கு எப்படி இருக்கு? அதை சொல்லுங்க முதல்ல என்று அக்கறையோடு நிகில் கேட்டதும் மோகனாவுக்கு தொண்டை அடைத்தது. முன்பின் தெரியாத வெறும் பணி நிமித்த நண்பரான நிகிலிடம் உள்ள மனிதாபிமானமும் அக்கறையும் கூட தன் கணவன் திலீபனிடம் இல்லை என்று நொந்து கொண்டாள். பைபாஸ் செய்யப் போறாங்க. சீக்கிரம் குணமாகணும்னு நீங்களும் வேண்டிக்கோங்க சார் என்று சொல்லி விடைபெற்றாள் மோகனா. அப்பாவுக்கு நெஞ்சுவலி வந்து மருத்துவமனையில் சேர்த்ததும் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டுமென்று கூறினர் மருத்துவர்கள். ஒரே மகளான அவளும் அம்மாவும் மலைத்துப் போய் நின்றது நினைவில் வந்தது. அப்பா அற்புதமான மனிதர். ஒரே மகளென்று பாசம் காட்டி நல்லொழுக்கம் போதித்து சிந்திக்கப் பயிற்றுவித்து கல்வி தந்து மணம் முடித்து தன் கடமைகளை கச்சிதமாய் செய்து விட்டவர். கடைநிலை அரசு ஊழியராய் இருந்து பணி ஓய்வு பெற்றவர். கடனும் இல்லை, பெரிய சொத்தும் இல்லை என வாழ்ந்துவரும் சாதாரண குடும்பம் தான். இப்படிப்பட்ட நிலையில் ஆரம்பகட்ட இக்கட்டை சமாளிக்க அவளின் அம்மாவால் ஏதோ முடிந்தது. அடுத்த கட்டமாக பைபாஸ் அறுவை சிகிச்சை செய்ய தேவைப்படும் தொகை கொஞ்சம் அதிகம். சொந்தம், பந்தம், சுற்றம், நட்பு என எல்லாரும் தங்கள் கரங்களை நீட்டினர். அதையும் தாண்டிய பணத்தேவை இருந்தது. இதைப்பற்றி கணவனைப் பார்த்தாள் மோகனா. தயங்கினாலும் வேறு வழி எதுவுமே இல்லாத நிலையில் தன் கணவன் திலீபனிடம் உதவி கேட்டாள். பணம் இல்லைன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிடலுக்கு கூட்டிட்டு போக வேண்டியதுதானே, எதுக்கு இத்தனை செலவு பண்ணி பிரைவேட்ல பாக்கறீங்க என்பதில் துவங்கி திலீபனின் பேச்சுக்கள் அவனின் குணத்தை வார்த்தைகளால் வடித்தன. உங்களை பணம் கொடுக்க சொல்லல. நான் கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர். எங்க ஆசிரியர் கூட்டுறவு சங்கத்தில் லோன் போட்டுக்கிறேன். அதுக்கு அனுமதி தாங்கன்னு தான் கேக்கிறேன் என்றாள். கூடாது என்ற ஒற்றைப் பிடியில் இருந்து இறங்குவதாய் இல்லை திலீபன். புகுந்த வீட்டிலும் அவளுக்கு ஆதரவாய் குரல் கொடுக்க ஆளில்லை. 10 ஆண்டு திருமண வாழ்க்கை. இரு பிள்ளைகளுக்கு தாய். இதோ அவளின் பொறுமை கரை கடந்து போனது.
விஷயமறிந்தால் விளைவு என்னவென்று சிந்திக்கும் சூழலில், மனநிலையில் அவள் இல்லை. பெற்று வளர்த்த தந்தைக்கு இச்சூழலில் தன்னால் இயன்றதை செய்யவேண்டிய கடமையை உணர்ந்தவளாய் கடன் பெறும் ஏற்பாடுகளை செய்துவிட்டாள். மறுநாள் மோகனா கேட்டிருந்த கடன் பணமும் கைக்கு வந்துவிட்டது. இரண்டாம் நாள் அப்பாவுக்கு நல்லபடியாய் அறுவை சிகிச்சை முடிந்தது. மறுநாள் மோகனா கேட்டிருந்த கடன் பணமும் கைக்கு வந்துவிட செலவுகள் சிரமமின்றி சமாளிக்கப்பட்டன. 15 நாட்களுக்குப் பின் நல்லபடியாய் வீடு வந்து சேர்ந்தார் அப்பா. இந்த மொத்த சூழலிலும் மாப்பிள்ளையாகிய திலீபனின் அங்கம் சொல்லிக் கொள்ளும்படி இல்லை. பிள்ளைகளைப் பார்த்துக் கொண்டு அவ்வப்போது மோகனாவுக்கு நேரமளித்தான். அவ்வளவுதான். அதையும் ஆயிரம் முறை சொல்லிக் காட்டினான். லோன் போட்டுக் கொடுத்தது மாப்பிள்ளைக்குத் தெரியுமா? அவர் சம்மதத்தோடதானே பணம் கொடுத்த என்று அம்மாள் கேட்டாள். இல்லைம்மா, லோன் போட்டது அவருக்குத் தெரியாது. அதிர்ச்சியடைந்தாள் அம்மா. சும்மா இரும்மா, இது என் பிரச்னை. நான் பார்த்துக்கறேன். நீ அப்பாவை மட்டும் பாரு என்று அம்மாவை அடக்கினாள். மாதக் கடைசியில் மோகனாவின் வங்கிக் கணக்கில் வழக்கமான தொகை இல்லாமல் 30,000 ரூபாய் குறைச்சலாக இருந்தது. சம்பளம் விழுந்ததும் திலீபனுக்கு விஷயம் புரிந்தது. தந்தைக்காக மோகனா விடுப்பில் இருந்தபடியால் அவளின் பெற்றோர் வீட்டுக்குச் சென்றான். மணமான மகளிடம் பணம் வாங்க வெட்கமாக இல்லையா? உடனடியாக கடனைத் திரும்பக் கட்டி மறுமாதமே முழுச் சம்பளம் வந்தாக வேண்டும் என்றான் திலீபன். பணம் கொடுக்கலைன்னா பெண்ணை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்றான். நானுமே இதைத்தாங்க சொல்ல நினைச்சிருந்தேன். நான் இவங்களுக்கு மகளா இங்கேயே இருந்துக்கறேன் என்று கொஞ்சமும் உணர்ச்சிவசப்படாமல் நிதானமாய் மோகனா சொன்னதும் அனைவரும் அதிர்ச்சியடைந்தனர். பிள்ளைகளை தரமாட்டேன் என்றான் திலீபன். தாராளமா நீங்களே வச்சுக்கோங்க. உங்களுக்கும்தான் அவங்க பிள்ளைங்க. தனியா வளர்த்துக்கோங்க. இன்னும் என்ன வேணாலும் செஞ்சுக்கோங்க. பிரிவுக்கு கூட நான் தயார்தான் என்றாள். கல்யாணம்தான் பண்ணிக் கொடுத்திருக்காங்க. நான் ஒண்ணும் அனாதையில்லை. கல்யாணத்துக்கு அப்புறம் உங்க வீட்டை எங்க வீடாய் பார்த்து மதிப்பு தந்து வாழறோம். அதே மாதிரி நீங்களும் வாழணும். உங்க குடும்பத்துக்கு நான் என் உழைப்பையும் கொடுத்திருக்கிறேன். என் பணத்தையும் பயன்படுத்தியிருக்கீங்க. என்கிட்ட அனுமதியா வாங்கினீங்க? மனைவின்னா உங்களுக்கு அடிமைன்னு நினைப்பு. அப்படித்தானே? அவளை முழுக்க உறிஞ்சிப்பீங்க. ஆனா அவளுக்கும் அவளை சார்ந்தவங்களுக்கும் ஒண்ணுமே கண்டுக்க மாட்டீங்க. என்னை பெத்தவரோட உயிரைக் காப்பாற்ற என் பணத்தை கொடுக்க நீங்க அனுமதிக்கணும்னு அவசியமில்லைங்க. பெத்தவங்களை விட்டுட்டு உங்க வீட்ல வந்து வாழறோம். அதுக்காக எங்களுக்கும் பெத்தவங்களுக்கும் தொடர்பில்லைன்னு ஆயிடாது. அப்பாவோட உயிரைக் காப்பாத்துறதுக்குக் கூட என் உழைப்பும் சம்பாத்தியமும் பயன்படலைன்னா வேற எதுக்கு அது என்றாள் மோகனா. இப்ப நான் வாங்கின கடன் அடுத்த 5 வருஷத்தில் அடைஞ்சிடும். ஆனா இப்ப நீங்க விட்ட வார்த்தைகள் உங்க குறுகல் புத்திக்குள்ள என்னால இனியும் பொறுத்து வாழ முடியாது. என் பிள்ளைகளை நீங்க கொடுத்தாலும் சரி, இல்லைன்னாலும் சரி, என்னை விட்டு நீங்க பிரிஞ்சாலும் சரி, நான் இங்கேயேதான் இருக்கப் போறேன். என் வாழ்க்கையை, என் வருமானத்தை இனி உங்களோட பகிர்ந்துக்கறதுல எனக்கு உடன்பாடு இல்லை என்றாள் மோகனா. கோபப்பட்டாள் அம்மா. ஆனால் புரிந்து கொண்டார் அப்பா. இந்த பிரச்னைக்கும் மகள் எடுத்த முடிவுக்கும் காரணம் பணம் மட்டுமில்லை. அவளுக்குன்னு ஆதரவையும் சுதந்திரத்தையும் திலீபன் கொடுக்கல என்று அப்பாவுக்கு பளிச்சென்று புரிந்துவிட்டது. சில ஆண்டுகளுக்குப் பின் ஒருநாள் அதே கூட்டுறவுக் கடன் சங்கத்தில் மீண்டும் கடன் கேட்டு விண்ணப்பித்துக் காத்திருந்தார்கள் மோகனாவும் திலீபனும். திலீபனுக்கும் ஒரு அப்பா இருந்தார். அவருக்கும் இதயத்தில் வலி வந்தது. அதற்கு அறுவை சிகிச்சைக்கு பணம் கட்ட வேண்டிய இக்கட்டும் வந்தது. காலமும் ஒரு சக்கரம்தானே.
நாம இப்ப மருத்துவமனைக்கு போகலாம். இன்னைக்கு நான் அங்க தங்கறேன். நீங்க அத்தைய கூட்டிட்டு வீட்டுக்கு போங்க. குளிச்சு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும் அவங்க. பிள்ளைங்கள என் அப்பா அம்மா பாத்துப்பாங்க. என் அப்பா 2 லட்ச ரூபாய் தர்றதா சொன்னாங்கல்ல, போற வழில அதையும் வாங்கிட்டு போயிரலாம் என்று பரபரப்பாய் பேசியபடி வந்த மோகனாவை கண்கலங்கி பார்த்தான் திலீபன். ஏங்க கண் கலங்கறீங்க? கவலைப்படாதீங்க. மாமா நல்லா ஆயிடுவாரு என்றாள் மோகனா. அப்பா நன்றாக ஆகிவிடுவார் என்ற கவலையில் கண் கலங்கவில்லை. கணவன் அடக்கி மனைவி அடங்கி வாழ்வதல்ல வாழ்க்கை. ஒருவருக்கொருவர் அடங்கி வாழ்வதே மணவாழ்க்கை என்ற புரிதல் வந்ததாலேயே கண் கலங்கினான். மதித்து மட்டும் தான் மதிப்பைப் பெற முடியும் என்ற உலக நியதிக்கு கணவன் மனைவி உறவு ஒன்றும் விதிவிலக்கில்லை என்ற புரிதல் தாமதமாக வந்திருக்கிறது. அது வந்துவிட்ட பிறகே வாழ்க்கை இனிப்பதாக உள்ளுக்குள் ஒப்புக் கொண்டான் திலீபன்.